வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, என்னை நம்பி வந்த பிறகு நீ எதற்கு எல்லா விஷயத்தையும் நினைத்து கவலைப்படுகிறாய்? எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது என்று நான் சொல்லி இருக்கிறேனா இல்லையா? திரும்ப திரும்ப எதற்காக கவலைப்படுகிறாய்? இந்த வாராகி ஆகிய நான் மிக மிக பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்கிறேன். நீயோ புத்திசாலி. ஆனால் எதற்காக இந்த தவிப்பு என்பதுதான் எனக்கு இன்றுமே புரியவில்லை. காலம் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டு எல்லா விஷயத்திலும் எல்லா நேரத்திலும் அவமானப்பட்டு கொண்டே இருக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டாயா? இல்லை நான் தான் அப்படி செய்வேன் என்று நீ நினைத்து விட்டாயா? கண்டிப்பாக நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். இந்த வாராகி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு நல்ல விஷயத்தை செய்வேன். கற்பனைகள், அதாவது உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்வில் உன்னை ஏற்றி மிகப்பெரிய அற்புதத்தை தான் இந்த வாராகி கொடுப்பேன். எத்தனை காலங்கள் தான் நீயும் மன வருத்தத்திலேயே இருப்பாய் சொல்? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்பி விரதம் எடுத்தாயோ, எந்த தெய்வத்தை நம்பி நீ பூஜைகளை செய்ய ஆரம்பித்தாயோ, நிச்சயமாக சத்தியமாக அந்த அனைத்து தெய்வங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஒளியை கண்டிப்பாக கொடுக்கும். எதையும் எதிர்பார்க்காமல் தெய்வங்களுக்கு யாரும் எதுவும் செய்வது கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்பார்த்து தான் செய்கிறார்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை தருவதுதானே ஒரு நல்ல அப்பாவுடைய கடமை. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை நான் கொடுப்பேன். பொறுமையோடு நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் மிகப்பெரிய அற்புதத்தையும் திருப்பத்தையும் நான் கொடுப்பேனே தவிர இனிமேல் உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்றது உனக்கு இருக்காமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன். புரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் எந்த அளவுக்கு உனக்கு நல்லது செய்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். தங்கமே, பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பார்த்து கஷ்டப்படுத்தலாம், கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கலாம். வீட்டில் இருப்பவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் தள்ளலாம். ஆனால் இந்த வாராகியானவள் உன்னை எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் நான் உன்னை எப்பொழுதும் நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள், இதுதான் நீ செய்ய வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா தங்கமே? உனக்கு பிடித்தது போலத்தான் நீ வாழ வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு பிடித்தது போல அல்ல. நீ எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள், நீ சந்தோஷமாக வாழு. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை நான் தருகிறேன். நீ பட்ட அனைத்து விஷயத்திற்கும் நீ படும் ஒவ்வொரு போராட்டத்திலும் நிச்சயமாக நான் ஒரு நல்ல வழியை காட்டுவேன். நீ போராடுகிறாய் என்று நினைக்கிறாய், கண்டிப்பாக இல்லை. வாழ்வில் உன்னை மிகப்பெரிய ஒரு ஆளாக நான் மாற்றி நிச்சயமாக ஒரு நல்ல பிள்ளையாக நல்ல விஷயத்தையே நான் செய்வேன், உனக்கு சொல்லியும் கொடுப்பேன். இந்த வாராகியை சீக்கிரமாக நீ புரிந்து கொள்வாய். எத்தனை காலங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவாய் சொல் பார்க்கலாம். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் உன்னை மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றி உன்னை எந்த ஒரு இடத்திலும் உன்னை குறைந்து போகாமல் எல்லா இடத்திலும் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேனே தவிர ஒரு நாளும் உனக்கு தவறான ஒரு விஷயத்தை தரவே மாட்டேன். இதை நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இது மட்டும்தான் உண்மை. நீ நம்பினால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். அதையே நீ நம்பவில்லை என்று வைத்துக்கொள், நடக்கும் எந்த விஷயத்திற்கும் நான் பொறுப்பும் கிடையாது. புரிகிறதா? நான் என்ன சொல்கிறேன் என்பது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் என் மீது நீ அதிகமாக இவள் வாராகி இது செய்யவில்லையே, அது செய்யவே இல்லையே என்று மன வருத்தத்தோடு தான் இருக்கிறாயே தவிர, வாராகி இதை செய்து விட்டால், நமக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்து விட்டால் என்று நீ திருப்தியாக இல்லை. அதனால்தான் இவ்வளவு தூரம் உன்னிடம் வந்து நான் பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் தருவேன். எந்த ஒரு விஷயமும் நான் தராமல் ஒரு நாளும் உன்னை கஷ்டப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை துன்பத்தை சந்திக்க அனுமதிக்க மாட்டேன். எவ்வளவு சீக்கிரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மாற்ற முடியுமோ, கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டத்தை சரி செய்ய முடியுமோ, சீக்கிரமாக அனைத்து கஷ்டத்தையும் சரி செய்து வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றி உன்னை சீக்கிரமாக ஒரு நல்ல இடத்தில் கொண்டு வருகிறேன். சரியா தங்கமே? நம்புவாயா? நான் சொன்ன அனைத்து விஷயத்தையும் புரிந்து கொள்வாயா? புரிந்து கொள். எல்லாம் நல்லது நடக்கட்டும். காலம் முழுவதும் இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையாவது உனக்கு வரட்டும். தங்கமே, நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சில விஷயங்கள் தேவையே இல்லாமல் சொன்னாலும் அதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் நீ சுமக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருப்பேன். நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பாக உனக்கு நான் கொடுப்பேன். நீ இப்பொழுது தேடும் விஷயம் பணம், உன்னுடைய வீட்டில் இருக்கும் நிம்மதி. கண்டிப்பாக இது அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமாக உன்னிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கப்படும். நீ யோசித்து யோசித்து கவலைப்படுவதை விட எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாமல் போன போக்கில் விடு. எல்லா விஷயத்தையும் கூடிய சீக்கிரமாக நான் பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் தவறுகள் இருந்தால் அதை சரி செய்து கண்டிப்பாக ஒரு நல்ல வழிக்கு உன்னை கொண்டு செல்கிறேன். இந்த வாக்கினை கேட்டாவது நீ சந்தோஷமாக இருப்பாயா? எல்லா விஷயத்திலும் நான் உனக்காக இருக்கிறேன் என்று நம்புவாயா தங்கமே? நம்பிதான் ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? நான் உன்னை அந்த அளவுக்கு பாதுகாத்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு முறையும் உனக்கு இந்த விஷயத்தை செய்து தருகிறேன், அந்த விஷயத்தை செய்து தருகிறேன் என்று உனக்கு எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் ஆதரவாகத்தான் இருக்கிறேன். எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். சிரித்து கொண்டு சிறப்பாக இரு. உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு காலகட்டமும் தோற்று போக மாட்டாய். எல்லா விஷயத்திலும் உனக்கு இந்த இந்த வாராகியானவள் துணையாக இருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் நல்லபடியாக நல்ல விஷயங்களை செய்து வாழ வைப்பேனே தவிர உன்னை தோற்று போக ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன். நாளுக்கு நாள் இன்பங்கள் தான் இனி கூடுமே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் துன்பங்கள் என்பதற்கு இடம் ஒரு பொழுதும் கிடையாது. சிரித்து சந்தோஷமாக இருங்கள். நான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பொழுதும் இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து ஐஸ்வர்யங்களையும் த தருவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து உங்களை நான் வாழ வைக்கிறேன். புரிகிறதா? என் மீது நம்பிக்கை இருந்தால் அமைதியோடு இருந்து என்னிடமிருந்து அனைத்து விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளும் வழியை பாருங்கள். நம்பிக்கை இல்லை என்றால் தாராளமாக நீங்கள் என்னிடம் பேசக்கூட வேண்டாம். என்னிடம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூட வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்கள், நான் நானாக இருக்கிறேன். உங்களுக்கு எது செய்ய வேண்டுமோ உங்களிடம் சொல்லாமலேயே செய்துவிட்டு நான் பாட்டுக்கே இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னுடைய கையை பிடித்து கொண்டு சத்தமே இல்லாமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். நான் என்னால் முடிந்த, அதாவது நீங்கள் நினைக்கிறீர்கள் வாராகியால் இதெல்லாம் முடியுமா என்று. உங்களை படைத்தவள் நான். என்னால் முடியாதது என்பது இங்கு எதுவும் கிடையாது. என்னால் முடிந்த எல்லா விஷயத்தையும் சகல விஷயத்தையும் நிச்சயமாக நான் உங்களுக்காக செய்து தந்து வாழ வைக்கிறேன். இத்தனை நாள் உன்னை கஷ்டப்பட்டு வாழ வைத்த எனக்கு இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலும் வாழ வைக்க தெரியும். நம்பிக்கையோடு இருங்கள். ஜெய் வாராகி.